கோவையிலிருந்து செய்தியாளர் மோகன் இணைகிறார். மோகன், கோவையை பொறுத்தவரைக்கும் மக்கள் வாக்களிக்க ஏதுவாக என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன, விரிவான விவரங்கள்.
நாட்டின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவான நாடாளுமன்ற தேர்தலினுடைய வாக்குப்பதிவு இன்று காலை சரியாக ஏழு மணிக்கு ஆரம்பிக்கிறது. இந்த நிலையில் முன் முன்னதாக மாதிரி வாக்குப்பதிவு என்பது நடைபெற்று வருகிறது. நாம் கணபதி பகுதியில் உள்ள ஒரு வாக்குச்சாவடி மையத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். நேரடியாக நாம் பார்க்கலாம். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக வருவதற்கான அதாவது அந்த லைனுக்கான ஏற்பாடுகள் செய்திருக்கின்றார்கள். அதே போல எந்தெந்த வேட்பாளர்கள் எந்த சின்னத்தில் போட்டியிடுகிறார்கள் என்பது தொடர்பாக அந்த பலகையும் அந்த போஸ்டர்களும் ஒட்டப்பட்டிருக்கின்றன. அதன் வாயிலாக அவர்கள் எந்த வேட்பாளர், எந்த கட்சியை சார்ந்தவர், சுயேட்சையா என்ன ஏது என்ற விவரங்களை தெரிந்து கொண்டு அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிம்பல்களையும் பார்த்துக் கொள்ளலாம். அதே போன்று மா வாக்குப்பதிவு மையத்திற்குள் நாம் இப்போது சென்று கொண்டிருக்கின்றோம். இங்கு ஒரு மும்முரமாக மாதிரி வாக்குப்பதிவு என்பது நடைபெற்று வருகிறது. இந்த மாதிரி வாக்குப்பதிவு என்பது அனைத்து கட்சியினர் முன்னிலையில் நடைபெறும். அந்த பேலட் ஷீட் உள்ளிட்டவற்றை சரிபார்ப்பார்கள். அதற்கு பின்பாக இந்த வாக்குப்பதிவு மையத்தில் இருக்கக்கூடிய மிஷின் என்பது எல்லா கட்சியினுடைய வேட்பு முகவர்களுக்கு முன்பாக சீலிடப்படும். அதற்கு பின்பாக ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு நடைபெறும். இங்க இருக்கக்கூடிய அதிகாரியிடம் பேசலாம். சார் வணக்கம். என்ன மாதிரியான ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? மாதிரி வாக்குப்பதிவு எப்படி போயிட்டு இருக்கு?
ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக ஏஜென்ட்டுகளை வர சொல்லி மார்க் போல் பண்ணி காமிச்சாச்சுங்க. இப்போ மார்க் போல் பண்ணது கரெக்டானு வெரிஃபை பண்ணிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக ஆறு ஐம்பத்தொம்போது மணிக்கு ஒரு உறுதிமொழி இருக்குது. அதாவது இந்த தேர்தல், இந்த பாராளுமன்ற தேர்தலில் எந்த விதமான அப்பழுக்கு இல்லாமல் நாங்கள் நடத்தி கொடுப்போம் என்று ஒரு உறுதிமொழி இருக்குது. அது ஏழு மணிக்கு வாசித்த பிறகு ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். எப்போவுமே ஒரு பெரியவர் எப்போவுமே எல்லா பூத்துலேயும் வாமூலாக நிற்கிறதுக்கு நிற்பார். இப்போவும் வந்து நிற்கிறார். அதே மாதிரி ஏழு மணிக்கு அந்த பெரியவர் தான் ஓட்டு போடுவார். ஆகவே எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக நாங்கள் இந்த தேர்தலை நடத்தி கொடுப்போம் என்று உறுதியளிக்கின்றோம்.
இப்போ என்ன மாதிரியான ஏற்பாடுகள் பண்ணிருக்கீங்க? மாற்றுத்திறனாளிகள்லாம் எப்படி வாக்கு பதிப்பாங்க? ஆண்களுக்கு பெண்களுக்கும் தனித்தனி லைன் வச்சிருக்கீங்களா?
ஆண்களுக்கு பெண்களுக்கு தனித்தனியாக இருக்குது. மாற்றுத்திறனாளிக்கு சேர் கொண்டு வந்திருக்கிறோம். அந்த மாற்றுத்திறனாளி சேர் தள்ளுறதுக்காக அந்த கேண்டிடேட் தள்ளிட்டு போகிறவருக்காக ஒரு பனியன் கொண்டு வந்திருக்கிறோம். அவர் அந்த பனியன் போட்டுட்டு தான் அந்த மாற்றுத்திறனாளியை வந்து சேரில் உட்கார வச்சு தள்ளி அந்த பூத்துக்கு கொண்டு போவோம். ரேம்ப் எல்லாமே பக்காவாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை.
வாக்குப்பதிவு முடிஞ்சதுக்கு அப்புறம் வாக்குப்பெட்டி எங்க போகும்? அப்புறம் ஒருவேளை கூடுதலான நேரம் தேவைப்பட்டா என்ன பண்ணுவாங்க?
கண்டிப்பாக இன்றைக்கி கூடுதல் நேரம் கண்டிப்பாக இருக்கும். நான் ஆறு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவோம். ஆறு மணிக்கு எந்த வேணால் கேட்டை தான் க்ளோஸ் பண்ணுவோம். ஆறு மணிக்கு உள்ளே எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் டோக்கன் கொடுத்து போட்டு கடைசியிலேருந்து தான் முதல் டோக்கன் கொடுக்கும்போது கடைசியிலேருந்து முதல் கொடுத்த பிறகு அவங்க கடைசி ஆள் போடுற வரைக்கும் ஓட்டு இருந்து எல்லாமே பண்ண பிறகு மிஷின் எடுக்கப்படும். அநேகமாக எட்டு மணிக்கு நாங்கள் எடுக்க போகிறோம்னு எதிர்பார்க்கிறோம்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான மாதிரி வாக்குப்பதிவு என்பது நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் ஏழு மணிக்கு சரியாக வாக்குப்பதிவு என்பது ஆரம்பமாகும் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். கோயம்புத்தூரை பொறுத்தவரையில் ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய நாடாளுமன்ற தொகுதியாக இருக்கிறது. மிக முக்கியமான தொகுதியாக இருக்கக்கூடிய இந்த தொகுதியில் இருபது லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடி மையங்களில் வாக்களிக்கின்றார்கள். கோவையை பொறுத்தவரையில் ஒரு நட்சத்திர தொகுதியாக இருக்கிறது. தென் திமுக சார்பாக முனைவர் கணபதி ராஜ்குமார், அதிமுக சார்பாக சிங்கை ராமச்சந்திரன் மற்றும் பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட முக்கியமான வேட்பாளர்கள் களமிறங்கியிருக்கிறார். இறங்கியிருப்பதன் காரணமாக இந்த தொகுதி என்பது ஒரு கூடுதல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. எனவே இந்த தொகுதியில் வாக்காளர்கள் மிகவும் ஆர்வமுடன் வாக்களிக்க தயாராக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஏதுமான வசதிகளையும் தேர்தல் அதிகாரிகள் செய்திருக்கின்றார்கள்.
மோகன், தகவல்களுக்கு நன்றி மோகன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.